சவுதி அரேபியால ஒரு அரபிக்கு திருமணம் முடிந்து இருபது வருடம் கழித்து ஒரு அழகான ஆண் குழந்தை பிறகு. பல கம்பெனிகளுக்கு இவர் சொந்தக்காரர். இருந்தாலும் தன்னுடைய சொத்துக்கு வாரிசு இல்லாம போய்விடுமோ அப்படின்னு கவலையில இருந்த அந்த குடும்பத்திற்கு இந்த குழந்தை தான் ஒரு பொக்கிஷமாக வந்திருக்கு. அந்த வீட்டுல ஒரு ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து கடந்த சில நாட்களாக வேலை செஞ்சுட்டு வராங்க. அந்த பெண்மணிக்கு மூன்று குழந்தைங்க. அவருடைய கணவர் ஊர்ல வந்து சின்ன வியாபாரம் செஞ்சுக்கிட்டே அவருடைய குழந்தைகளை வந்து கவனிச்சுட்டு வராரு. இந்த வீட்டு வேலைகளை செய்யக்கூடிய இந்த பெண்மணி தான் அந்த குழந்தைக்கு எல்லாமே. தாய்ப்பாலை தவிர அனைத்து தேவைகளையுமே பூர்த்தி செய்யக்கூடியது அந்த பெண்மணி தான். தூங்க கூட இந்த குழந்தை வந்து பெற்றோரிடம் செல்லாது, இந்த வேலைக்கார பெண்ணோட தான் வந்து தூங்கும். தூங்கின பிறகு அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து இந்த குழந்தைய அவங்களுடைய ரூமுக்கு தூக்கிட்டு போவாங்க. குழந்தைக்கு இப்போ ரெண்டு வயசு ஆயிருச்சு. வீட்டு வேலை செய்யக்கூடிய அந்த பெண்மணி வந்து எனக்கு லீவு வேணும், விடுமுறை வேணும், நான் ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஆயிருச்சு, அதனால வந்து எனக்கு எப்படியா லீவு தாங்கன்னு சொல்லி பல முறை அனுமதி கேட்டோம். அந்த அங்க வந்து லீவு கொடுக்கவே இல்லை. ஒரு கட்டத்துல எவ்வளவுதான் நான் வந்து கேட்கறது அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி கேட்ட பிறகு சரி அவங்களே வந்து மனசு மாறி சரிம்மா நீ ஒரு மூணு மாசத்துக்கு நீ லீவ் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணிக்கு மூணு மாசம் லீவு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பெண்மணி அங்கிருந்து கிளம்பி ஊருக்கும் வந்துட்டாங்க. அந்த பெண்மணி வந்து பிரிந்த கொஞ்ச நேரத்திலே அடுத்த நிமிஷத்திலே வந்து அந்த குழந்தை வந்து அழ ஆரம்பிச்சிட்டுச்சு. சரி கொஞ்ச நேரம் அழும் அப்புறம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல அந்த பெற்றோர்கள் விட்டுட்டாங்க. உணவு சா இரவு உணவு வந்து அந்த அந்த குழந்தை சாப்பிடவே இல்லை. ஒரே அழுக, அழுது அழுது ஒரு வழியா வந்து அந்த குழந்தை தூங்கிடுச்சு. சரி அப்படியே தூங்கட்டும், காலையில எழுந்திரிச்சா எல்லாமே சரியாயிரும், குழந்தைக்கு பசிக்கும், அது சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெற்றோர்கள் வந்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் காலையில எந்திரிச்ச உடனே வந்து அந்த குழந்தை வந்து திரும்பவும் வந்து அழ ஆரம்பிச்சிருச்சு. சாப்பாடும் சாப்பிடல. அருகில் இருக்கக்கூடிய ஜாமான்களை எல்லாமே பலமில்லாத அந்த கையால தூக்கி எறிய ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே வந்து அழுது அழுது ஒரு கட்டத்துல துவண்டு அந்த குழந்தை மயங்கியே விழுந்துருச்சு. உடனே வந்து பெற்றோர்கள் பயந்து போய் அந்த குழந்தையை தூக்கிட்டு அருகில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு ம மருத்துவமனைக்கு கொண்டு போய் அவங்க வந்து அட்மிட் பண்றாங்க. அப்போ அந்த அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரே கவலை, இவ்வளவு நாள் வந்து வாரிசே இல்லாம இருந்த குழந்தை திடீர்னு இந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலை. அதுக்கப்புறம் வந்து டாக்டர்கள் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட மூன்று நாட்களா வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ட்ரிப் மூலமா தான் அந்த குழந்தைக்கு எல்லாமே வந்து உடம்புக்குள்ள போகுது. டாக்டர்களுக்கு ஒண்ணுமே புரியல, எந்த மருத்துவமே கை கொடுக்கல. மூன்று நாட்களாக அந்த குழந்தை வந்து கண் திறந்து கூட பார்க்கல. மருத்துவர்கள் வந்து எல்லாமே கைவிரிச்சிட்டாங்க, எங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது, இந்த குழந்தைக்கு ஒரே மருந்து அந்த வேலைக்கார பெண்மணி தான், அந்த பெண்மணி உடனே எங்க வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்கார சவுதி கிட்ட சொல்றாங்க. அவருக்கு வந்து இல்லைன்னா உங்க குழந்தை வந்து இன்னும் கொஞ்ச நாள் அப்படியே விட்டீங்கன்னா அந்த குழந்தை கோமாக்கே போயிடும், அதனால சீக்கிரமா எவ்வளவு சீக்கிரமா வந்து அந்த குழந்தைய அந்த பெண்மணியை வந்து கூட்டிட்டு வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர்கள் வந்து சொல்லிடுறாங்க. அந்த அரபியும் வந்து அந்த பெண்மணியை வந்து எப்படியோ தொடர்பு கொள்ள முயற்சி செய்யறாரு. ஆனா தொடர்பு கொள்ளவே முடியல. அந்த பெண்மணியை தொடர்பு கொள்ள முடியாத சூழ்நிலையால அந்த ஒட்டுமொத்த குடும்பமே வந்து உருக்குலைந்து போயிடுச்சு. என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டே இருக்கும்போதுதான் அந்த அரபிக்கு வந்து டக்குன்னு வந்து ஞாபகம் வருது. பல வருடங்களுக்கு முன்பு அந்த ஸ்ரீலங்கா பெண்மணி அவங்களுடைய கம்பெனிக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு வேலைக்கு ஆட்கள் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் மூலமா தான் வந்து இவங்களுடைய வீட்டுக்கே வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. உடனே வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த நிறுவனத்துக்கு ஓடி இருக்காரு.
இந்த அரபி வேகமா ஓடி போய் தன்னுடைய நிலைமையை வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. அங்க நிறுவனத்துக்கு போயிட்டு ஒரு குழந்தை போல வந்து இந்த பெரிய பணக்காரர், ஒரு மல்டி மில்லினியர், பல நிறுவனங்களுக்கு அதிபதி, குறைந்தது இவர்கிட்டே வந்து பதினைந்தாயிரம் நபர்கள் வந்து வேலை பார்க்கறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அரபி வந்து அந்த நிறுவனத்துக்கு போயிட்டு அந்த பெண்மணியோட அட்ரஸை கேட்டு அழ ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்து அந்த நிறுவனத்துடைய முதலாளிக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னய்யா இவ்வளவு பெரிய பணக்காரன், நம்ம வந்து ஒரு சாதாரண ஒரு ஆளு, நம்ம கிட்ட வந்து அந்த பெண்மணி பத்தி விசாரிக்க இப்படி அழுதுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா நீங்க அழ அழாதீங்க, நான் எப்படியாவது கஷ்டப்பட்டாவது அந்த பெண்மணியுடைய அட்ரஸை நான் வந்து கண்டுபிடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இவரை தேத்தினாரு. அப்ப அந்த அந்த நபர் சொன்னாரு, ஐயா நான் வந்து tamil பேசக்கூடிய ஆளு, இந்த மாதிரி தமிழும் நிறைய பேர் பேசுவாங்க, இந்தியால மட்டும் இல்ல ஸ்ரீலங்காலையும் நிறைய ஊர்களில் tamil பேசுவாங்க. அந்த பெண்மணி எங்கிருந்து வந்திருக்காங்க எனக்கு சரியா வந்து தெரியாது, நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து விசாரிச்சுட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு அந்த அரபிக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு என்ன எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போதுதான் அந்த நபருக்கு மூளையில வந்து ஒரு மின்னல் வெட்டுச்சு. அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது, அந்த பெண்மணி வந்து அவருக்கு ரொம்ப நெருங்கிய பழக்கமான ப ஒரு ஸ்ரீலங்கா டிரைவருடைய ஊரு தான் அப்படிங்கிறது அந்த நபருக்கு அப்போ ஸ்ட்ரைக் ஆகுது. உடனே அவர் என்ன பண்றாருன்னா, உடனே அந்த டிரைவருக்கு ஃபோன் பண்ணி அந்த பெண்மணி கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த டிரைவர், நான் வந்து வெளியூர்ல இருக்கேன், என்னுடைய மனைவியோடைய நம்பர் தரேன், அவருக்கு வந்து நீங்க போட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லி அந்த டிரைவர் அவருடைய மனைவி நம்பர் கொடுக்க, உடனே இவர் அந்த டிரைவரோட மனைவிக்கு ஃபோன் பண்ணி பக்கத்து தெருவில் இருக்கக்கூடிய அந்த வேலைக்கார பெண்மணி கிட்ட நாங்க பேசணும், இங்க ரொம்ப சீரியஸான ஒரு நிலைமையில இருக்கு, நாங்க சவுதி மன்னர் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்ல, உடனே அந்த சவுதி நட அந்த சவுதியிலேருந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்கார பெண்மணியும் அந்த வேலைக்கார பெண்மணி கிட்ட இவங்களுடைய மனைவி கொண்டு போய் போனை கொடுக்க கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நாற்பது நிமிஷத்துல அந்த நிறுவனத்தினுடைய நபர் வந்து இந்த விஷயத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காரு. அப்போ அந்த வேலைக்கார பெண்மணி கிட்ட வந்து இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த வேலைக்கார பெண்மணி சொல்றாங்க, நான் இங்க வந்து நாலு நாள் தான் ஆகுது, என்னுடைய கணவனுக்கு வந்து இழப்பு நோய் இருக்கு, அதனால அவரை நான் வந்து இப்போ ம- மருத்துவமனையில நான் அட்மிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் எப்படி என்னால வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தன்னுடைய இயலாமையை வந்து சொல்றாங்க. அப்போ சவுதி மன்னர் வந்து கொடுங்க நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுதி மன்னர் அந்த போனை வாங்கி அவர் பேசுறாரு. சவுதி மன்னர் இல்ல, அந்த சவுதியுடைய பணக்காரர் வந்து கோடீஸ்வரர் வந்து பேசுறாரு. இந்த என்னுடைய குழந்தையுடைய நிலைமையை வந்து அவர் எடுத்து சொல்றாரு. உடனே அந்த பெண்மணி வந்து அழ ஆரம்பிச்சாங்க. என்னுடைய சூழ்நிலையும் நீங்க புரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி அங்க அழ ஆரம்பிக்க ரெண்டு பேருமே என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி ஒரே தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்குது. அப்ப அந்த சவுதி சொல்றாரு, என்னுடைய சொத்து அனைத்துமே போனாலும் பரவாயில்ல, என்னுடைய குழந்தை எனக்கு வேணும், ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்துல இருக்கக்கூடிய நபர்கிட்ட வந்து சொல்றாரு. உடனே அவரு சரி சார், நம்ம எப்படியாவது அந்த குடும்பத்துக்கே விசா ஏற்பாடு பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, அது முதல்ல செய்யுங்க, அதை முதல்ல செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ உடனே அவர் சொல்றாரு, அதுல கொஞ்சம் ஒரு பிரச்சனை இருக்குதே, அவங்க கணவருக்கும் குழந்தைக்கும் நம்ம பாஸ்போர்ட் இல்லைன்னு சொல்றாங்க, நம்ம ஸ்ரீலங்காவுக்கு விசா கிடைக்கிறது வந்து ரொம்ப பிரச்சனையான ஒரு விஷயம், அப்படியே வந்து ஃபேமிலி விசா வந்து ஒரு குதிரை கொம்பா இருக்கு, அப்படியே நம்ம விசா எடுத்தாலும் ஸ்டாம்பிங் அடித்து வர்றதுக்கு குறைந்த வந்து நாலு வாரமாக ஆகும், அது வரைக்கும் அந்த குழந்தை தாங்குமா எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்க, நீங்க அதெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க, நோ ப்ராப்ளம், என்னுடைய மனைவி வந்து ஒரு இளவரசி, அதனால அதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை ஆகாது, ரெண்டே நாள்ல நான் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்ல உடனே மலமலன்னு எல்லா வேலையும் பாக்குறாங்க. ரெண்டே நாள்ல அந்த குடும்பத்தை அப்படியே வந்து ஸ்ரீலங்கால இருந்து சவுதிக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. அவங்க ஏர்போர்ட்ல இருந்து இறங்கிடுறாங்க.
உடனே வந்து அந்த டைம்ல குழந்தையோட நிலைமை ரொம்ப மோசமா இருந்துச்சு. கசக்கப்பட்ட சிறுதுண்டு போல அந்த குழந்தை ஆஸ்பத்திரியில கிடந்துச்சு. எந்த ஒரு சிறு சிறு அசைவும் இல்லாம ரொம்ப மோசமான நிலைமையில இருந்துச்சு. உடனே நேரா வந்து அவங்கள அழைச்சிக்கிட்டு அந்த மருத்துவமனைக்கு வராங்க. மருத்துவமனையே ரொம்ப பரபரப்பாக ஆயிடுச்சு. குடும்பத்தாரோட கூட்டம் ஒரு பக்கம், அவருடைய நண்பர்கள் கூட்டம் ஒரு பக்கம், நிறுவனத்துல இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் கூட்டம் ஒரு பக்கம்னு ஏகப்பட்ட கூட்டம் அந்த ஆஸ்பத்திரியில. குழந்தை இருந்த ரூமு ரூமுக்கு ஃபுல் ரூமுக்கு வெளியே இந்த அளவுக்கு ஒரு கூட்டம். அப்போ குழந்தை இருந்த அந்த நிலைமையை பார்த்ததும் அந்த வேலைக்காரி அம்மானி கதறி விட்டாங்க. கதறி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அவங்கள தேத்திட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அந்த குழந்தையோடைய அருகில வந்து அவங்கள போக வச்சாங்க. அந்த பெண்மணி குழந்தைகிட்ட போன உடனே அந்த குழந்தையோட காது பக்கத்துல போயிட்டு ஆதில் ஆதில் ராஜா அப்படின்னு தமிழ்ல வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அந்த அந்த சத்தம் கேட்ட உடனே அந்த அந்த குழந்தையோடைய காலுடைய பெருவிரல் லைட்டா அசைய ஆரம்பிச்சது. அப்ப அங்க இருந்த மருத்துவர் வந்து சைகை காட்டினார், பேசுங்கம்மா பேசுங்கம்மா அப்படின்னு சொல்லி சைகை காட்டினார். அப்ப திரும்ப வந்து பெண்மணி ஆதில் ஆதில் ராஜா என் ராஜா அப்படின்னு சொல்லி கூற கூற அந்த அந்த குழந்தையோட கொஞ்சம் கொஞ்சமா வந்து அசைவு ஏற்பட்டே இருக்கு. அப்ப அங்க சுத்தி இருந்த எல்லாத்துக்குமே வந்து ஏதோ தியேட்டர்ல வந்து படம் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு. கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தையோட வந்து அசைவு தெரிய ஆரம்பிச்சது. அனைவருடைய முகத்துல வந்து கொஞ்சம் பிரகாசம் தெரிய ஆரம்பிச்சது. ஒரு இருபது நிமிடத்துல அந்த குழந்தையை கண் திறந்துருச்சு. அருகில் இருக்கக்கூடிய அந்த அந்த வேலைக்கார அம்மாவை பார்த்ததுமே எப்படிதான் அந்த குழந்தையோட உடம்புல அவ்வளவு சக்தி இருந்துச்சோ தெரியல, சட்டார்னு எந்திரிச்சு அந்த உடல்ல இணைக்கப்பட்ட வயர்கள் எல்லாமே டியூபுகள் எல்லாமே வந்து தெறிக்க அந்த வேலைக்கார பெண்மணியை கட்டி பிடிச்சு முதுகுல குத்தி குத்தி அந்த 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 செல்லமா குத்தி குத்தி அந்த அந்த வேலைக்காரியோட முகத்திலையும் கழுத்துலையும் வந்து முத்தமலையை வந்து அந்த குழந்தை வந்து பொழிய ஆரம்பிச்சிச்சு. அவ அந்த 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 வேலைக்காரியோட கண்கள்ல இருந்து கண்ணீர் சிந்த சிந்த ஒரு ஒரு சுத்தி இருந்த எல்லாருடைய முகத்திலும் மகிழ்ச்சி பொங்குச்சு. எத்தனை பாசமலர் படம் பார்த்தாலும் இந்த காட்சி கிடைக்காது. அங்கு வந்திருந்த அனைத்து பெண்மணிகளும் அந்த வேலைக்காரியுடைய வேலைக்காரிய முத்தத்தால நினைச்சாங்க. சிறிது நேரத்துல அந்த வளாகமே வந்து குதூகலமாகவும் சந்தோஷமாகவும் ஒரு பார்ட்டி ஹால் போலவே மாறிடுச்சு. அந்த வேலைக்கார பெண்மணி சாப்பிட்டு கொண்டிருந்த அந்த எச்சப்பட்ட கேக்கை அந்த குழந்தை பிடுங்கி தின்ன கூடியிருந்த அனைவர்களும் ரசித்து பார்க்காங்க. ஒரு பா ஒரு பரவசமே அங்கு நடந்துச்சு. அப்புறமா அந்த குழந்தை வந்து குணமான பிறகு அந்த சாரி அந்த அவங்க அவங்க கூட்டி கூட்டி கூட்டிட்டு வந்த அந்த வேலைக்காரியோட கணவனையும் அதே மருத்துவமனையில அட்மிட் பண்ணிட்டாங்க. அவருக்கும் நல்லபடியா குணமாகி அவரு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வந்த பிறகு அவங்களுக்கும் அவங்க ஒரு வீடு ஏற்பாடு பண்ணி கொடுத்து அவருக்கு அவருடைய நிறுவனத்திலே அவங்களுக்கு ஒரு நல்ல ஊதியத்துல வந்து வேலையும் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்காரு. குழந்தைக்கு நம்ப முடியா அவங்களுடைய வேலைக்கார குழந்தைக்கு நம்ப முடியாத பள்ளியில உயர்ந்த கல்வியும் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. கொடுக்க நினைப்பவன் கொடுக்க நினைத்தால் வாழ்க்கை வசந்தமே. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.